ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணி வேஸ்ட்டுங்க. அவங்க கண்டிப்பாக எங்ககிட்ட சீரீஸ்லாம் ஜெயிக்க முடியாது. இந்த ரெண்டாவது ஓடிஐ போட்டி நாங்கள் வெற்றி பெற்று கட்டாயம் இந்த ஓடிஐ தொடரையும் நாங்கள் தான் வெல்வோம், ஒயிட் வாஷ் செய்வோம் இங்கிலாந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரெண்டாவது ஓடிஐ குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளர் மார்னி மார்க்கல். அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொடங்க போதுங்க ரெண்டாவது ஓடிஐ போட்டி. இந்திய அணி ஆல்ரெடி முதல் ஓடிஐ போட்டி வெற்றி பெற்று 3 போட்டி கொண்ட சீரீஸை 1-0ன்னு சொல்லிட்டு முன்னிலை இருக்காங்க. அந்த ரெண்டாவது ஓடிஐ குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா மோர்னி மார்க்கல், இங்கிலாந்து அணி எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா எங்கள் நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வீழ்த்தணும்னா சாதனை படைச்சா மட்டும்தான் முடியும், கண்டிப்பாக வீழ்த்த முடியாது. அதுவும் எங்கள் அணி ரொம்ப நல்ல ஃபார்மில் இருக்காங்க அணி வீரர்கள். கண்டிப்பாக போலிங்கில் சரி பேட்டிங்கில் சரி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸ்பெஷலி ஸ்பின்னர்ஸ் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கோச் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கிலாந்து அணி என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. அவங்க கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் பயிற்சி தேவை இந்தியாவில் விளையாடுறதுக்கு. இந்த சீரீஸை வின் பண்ணது இல்லாமல் கண்டிப்பாக 3-0ன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியை நாங்கள் ஒயிட் வாஷ் பண்ணாதான் சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே எங்களுக்கு ஒரு நல்ல மொமெண்டம் இருக்குது, நல்ல ஒரு எனர்ஜியாக போவோம். கண்டிப்பாக நாங்கள் அதை கண்டினியூ பண்ணி இந்த சீரீஸையும் நாங்கள் தான் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளரான மோர்னி மார்க்கல் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சவால் விட்டு பேசியிருக்கார் இங்கிலாந்து அணிக்கு. ஆமாங்க, இன்னைக்கு தொடங்க போதுங்க இரண்டாவது ஓடிஐ போட்டி. கண்டிப்பாக இந்திய அணி எப்படி சொல்கிறது ஒரு வெற்றி பெற்று ஆக வேண்டும் சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னா அப்போ தாங்க ஒரு ஒரு நல்ல மொமெண்டம், அவர் சொன்ன மாதிரி நல்ல மொமெண்டத்தோட போகணும். எங்கள் சாம்பியன் ட்ராஃபிக்கு சாம்பியன் ட்ராஃபி டோட்டலாக நம்ம விளையாட போகிறது ஒரு 3 மேட்ச் லீகு, அப்புறம் ஒரு செமிஃபைனல் நாக் அவுட், ஒரு 5 மேட்ச் தான் ஓடிஐ விளையாட போகிறோம். அதுக்கு நல்ல ஒரு இங்கேருந்து ஒரு நல்ல ஒரு ரிதம் கிடைச்சா தான் கண்டிப்பாக முடியும். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா துபாயில் தான் விளையாட போகிறோம், பாகிஸ்தானுக்கு போய் விளையாட போகிறதில்ல. கண்டிப்பாக அந்த பிச்சு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்பின்னுக்கு ஃபேவரான பிச்சு. அதனால் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தொடர் நம்ம இந்திய அணி. இதில் எப்படி இங்கிலாந்து இன்றைக்கி ஜெயிச்சாங்கன்னா சீரீஸை வின் பண்ணுறவங்க. இன்றைக்கி யார் யார் விளையாட போகிறாங்க அதுதாங்க இருக்கிற கேள்வி. நிறைய பேர் என் கமெண்டில் கூட என்ன கேட்குறீங்க, நீ யார் யார் பிளேயிங் லெவலில் இருப்பாங்க பரத், நம்ம விராட் கோலி வருவாரா, ஹர்தீப் சிங்க்கு வாய்ப்பு இருக்கா, வருண் சக்கரவர்த்தி வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ கேட்டால் இல்லை தாங்க சொல்லணும். ஏன்னா வருண் சக்கரவர்த்தி ஒரு நல்ல ஸ்பின்னர், நல்ல குவாலிட்டியாக பண்ணிகிட்டு இருக்காரு. பட் விராட் கோலி கன்ஃபார்ம்ங்க, பிளேயிங் லெவலில் வரப்போகிறது விராட் கோலி 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஹர்தீப் சிங் தான் எடுத்துகிட்டு வரதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு லெஃப்ட் ஆர்மர், கண்டிப்பாக ஒரு பெரிய தொடரில் லெஃப்ட் ஆர்ம்ஸ் ஃபாஸ்ட் பவுலிங் நமக்கு தேவைப்படும். அதனால் கண்டிப்பாக அவர் ஒரு மேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அட்லீஸ்ட் செகண்ட் ஓடியை எடுத்துகிட்டு வரலாம் கூட கண்டிப்பாக தேர்ட் ஓடியில் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இன்றைக்கி வின் பண்ணுமா பண்ணாதான்? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.